உயிரோட இருக்குது. இலகுவா வெட்டுப்படும். இந்த கனவாதல் வெட்டுப்பட்ட மாதிரி இறைச்சி மாதிரி தான் இருக்கு. சரியா? இப்போ நாங்கள் அதோட சேர்த்து உள்ளியே மிஞ்சியும் சேர்த்து இடிக்க போகிறோம். சும்மா வாசம் மூக்க துளைக்குதப்பா, இஞ்சி இறைச்சி தானப்பா. வணக்கம் உறவுல, இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்டா, பார்த்தோன்னே விளங்கியிருக்கும். இன்றைக்கும் ஒரு சமையல் உண்டு. அதாவது ஒரு கடல் உணவு. இந்த கடல் உணவு பெரும்பாலான நாட்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நான் என்ன சொல்கிறது, பெரும்பாலும் அரிதான கடல் உணவெல்லாம் சமைச்சு காட்டியிருக்கிறேன், சாப்பிட்டும் இருக்கிறேன். என்ன சொன்னால் ஆழிய வலையிலெல்லாம் வந்து ஏரல், சில பேர் மட்டின்னு சொல்லி நம்ம இந்தியாவில் ஏரல், மட்டி, எலிப்பூச்சி அப்படி கணக்கு வகையான இது பேர்கள் வச்சிருப்பேன் ஒவ்வொரு இடத்துல. ஏரல் எல்லாம் ஒரு சமைச்சு சாப்பிட்ருக்கோம், பொரிச்சு சாப்பிட்றோம், எல்லாம் காட்சிப்படுத்திருக்கோம் ஒரு வருஷத்துக்கு முற்பாடு. அது மாதிரி அண்டைய பொழுதுலேயும் ஒரு சமையல் டப்பி நண்டை, அதாவது சிங்கி நண்டன்னு சொல்லப்படுற அந்த அந்த வகை சமைச்சு பொரிச்சு, அதாவது சிக்ஸ் பையா போட்டு சாப்பிட்டாங்க நானும் மாமா. இன்றைய பொழுதுலேயும் கடலை நான் திறந்தோடனே காட்டுறேன்னு சொன்னால் ஒரு வகையான சங்கு. இந்த சங்கில் வந்து எல்லா வகையான சங்கும் சமைச்சு சாப்பிடுவாங்க. இப்போ இந்தியா பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான சங்கும் நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா இருக்கும். ஆனால் இங்கே சில வகையான சங்குகள்லாம் வந்து சமைச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். சில வகையான சங்குகள் வந்து இந்த சந்தையில், அதாவது கடல் வழியும் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு வகையான சங்கு. இது நான் வெள்ளெடுத்துற கடற்கரையிலேருந்து வாங்கி வந்திருக்கிறேன். ரெண்டு ரெண்டு தான் வாங்கி வந்திருக்கிறேன். என்ன ரெண்டு ரெண்டு தான் வந்திருக்குது இன்றைய பொழுதுல. பாருங்க, இதான் அந்த சங்கு. உயிரோட இருக்குது. உள்ளே இருக்க தசையை எடுத்து இறைச்சி மாதிரி இருக்கும். நான் ஒருக்கா சாப்பிட்ருக்கேன் இது. மற்றது நண்பர்களோட சேர்ந்து சங்கு கருவாடையும் வந்து ஒருக்கா சாப்பிட்டுலாம் சுட்டெல்லாம் சாப்பிட்ருக்கிறோம். இங்கேன்னு சொன்னால் அந்த பெரிய அடிப்பாடுன்னு சொல்லப்படுற மன்னாரில். இது அதே மாதிரி ஒரு வகையான சங்கு தான். அது வெள்ளைச்சங்கு. இது ஒரு மஞ்சள் கலரில் இருக்கும் பாருங்க. கொஞ்சம் ஒட்டி பிடிச்சி போய் நிற்கிது. இந்த இந்த உயிரோட நிற்கி, இந்த ஒட்டி பிடிச்சி போய் நிற்கி, இந்த உள்ள இழுக்குது பாருங்க. இப்போ இந்த சங்கை இன்றைக்கு கறி காய்ச்ச போகிறோம். சங்குன்ற பிரட்டல் க கறி காய்ச்சி பிரட்ட போகிறோம். அந்த காணொலி தான் பார்க்க போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம். அப்போ சங்கு பிரட்டல் செய்ய வரும்னு சொன்னால் இதை முதலாவது வந்து அவிக்க வேணும். அதே மாதிரி தான் அன்றைக்கு நாங்கள் எப்படி சிங்கின டப்பி நண்டை வந்து அவிச்சு போட்டு எடுத்தோம், அதே மாதிரி இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மலத்தி அளவுக்கிட்ட அவிச்ச அப்புறம் இந்த நடு தசை மட்டும் தனியாக வரும். மற்றது இந்த சங்கு கொது வந்து அலங்காரங்களை என்னது வேறு எனக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வடிவம் அவிஞ்சிச்சண்டா இது அப்படியே தனியாக கலண்டு வரும். இப்போ நாங்கள் முதலாவது வந்து அவிக்கிறது ஒரு மலத்தி அளவுக்கிட்ட அவிக்க வேணும்.
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ தண்ணி விட்டு அவிய விட்டுருக்கோம். அது அந்த நண்டு உயிரண்டபடியாக இங்கே பார்த்தீங்கன்னா இதில் குமிழி வந்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, இது ஒரு கடலால் பிடிச்சி கொண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் என்றாலும் உயிரோடு இருக்கும். நாங்கள் எப்போ அவிக்கிறோமோ அப்போ தானே அது சாகும். அது மட்டும் அது உள்ள உயிரோடு தான் இருக்கும். இங்கே இது கண்ணேரமாக அவிய விடணும். ஏன்னாண்டா இது அவிய சரியாக லேட் ஆகும். நான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் சிப்பி அந்த சிங்கி நண்டு மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் அவிய லேட் ஆகும். அதை விட இது கொஞ்சம் லேட் ஆகும் அவிய. அதால் நாங்கள் இப்போ வேலைக்கு அவிய போட்டுட்டோம். கூட அந்த ப்ரெஷர் குக்கர் அதுகளுக்குள்ளே போட்டு அவிச்சா டக்குன்னு வேலைக்கு அவிஞ்சிடும். நாங்கள் இந்த சட்டியில் போட்டு தான் அவிக்கிறோம். உர அடுப்பண்டா நல்லா நல்ல வேலைக்கு அவிஞ்சு விடும். கேஸுண்டா கொஞ்சம் கீழே அடிப்பிடிச்சு கொண்டு இருக்கும், அவியாது. வெக்க ஒரு இடத்துல பிடிக்கும். ஆனால் அடுப்பண்டா கொஞ்சம் எல்லா இடம் பிரித்து போய்தன்றபடியாக நல்லா வேலைக்கு அவிஞ்சிடும். நாங்கள் இப்போ உர அடுப்பெல்லாம் வச்சிருக்கிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கு மேலே நாங்கள் வந்து இந்த சங்கை அவிச்சிருக்கிறோம். அவிச்சு இப்போ கொண்டு வந்தாச்சு. இது வந்து உண்மையாகவே நல்லா அவிவட்டா என்னன்னு சொன்னால் இந்த இறைச்சி மாதிரி த நடுப்பகுதி வந்து தசப்பகுதி அப்படியே வரும் இலகுவாக. சில பேர் வந்து கொஞ்சம் கம்பியல் மாதிரி அதில் குத்தியும் எடுப்பினோம். பார்ப்போம். நாங்கள் நல்லா அவிச்சிட்டோம். கலர்லாம் மாறிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். உயிரோட கொண்டு வந்த நாங்கள் கலர்ஃபுல்லாக மாறிட்டு இங்கே வேறு இந்த பாருங்க தொடர அப்படி இறைச்சி மாதிரி தான் கிடக்கு. நாங்கள் இந்த இப்போ ஆட்டிறைச்சிதழ் காய்ச்சின மாதிரி தான் இஞ்சி இறைச்சி மாதிரி வெட்டணும். இந்த
சூடு
ஃபுல்லாக இப்பயே வேகிட்டுது, அவிஞ்சிருக்கும். நாங்கள் இது இதுக்கு எடுக்கிறக்காண்டி தான் முதலாக அவிக்கிறது. கூடுதலாக அந்த எப்படியான சங்குகள் மட்டிகள் அதெல்லாம் வந்து அவிச்சு எடுத்தால் தான் கலரும், இல்லாட்டி கலராது. பாருங்க இப்போ இந்த சங்கை இனி அலங்காரங்கள் அதற்கு பயன்படுத்தலாம். சில இடங்களில் பெரிய எப்படியான பெரிய சங்கத்தை எடுத்து அந்த திருநூறுகள் எல்லாம் போட்டு எல்லாம் வைப்பேன். எனக்கு வடிவாக கழுவிட்டு மண்ணெல்லாம் போட்டு கழுவி போட்டு அலங்காரப்படுத்தலுக்கும் பயன்படுத்தலாம். இது நாங்கள் அளவான ஒரு சங்கு தான் இன்றைக்கு காய்ச்ச போகிறோம் கறி. பெருசுகளும் வரும் இதில். அடுத்தது வந்து நாங்கள் இப்போ எடுத்துட்டோம். எடுத்துட்டு இதில் இருக்கிற அந்த குடல்கள் இதுகள் எல்லாம் வந்து வடிவாக கழுவ வேணும்.
இதில் அந்த கொஞ்சம் அந்த
ஓ அந்த மண்ணுகள் என்ன இது வந்து சங்கு வந்து மண்ணோட சேர்ந்து அங்கேயும் ஒட்டி தான் நிற்கும். கூடுதலாக மணலோட சேர்ந்து தான் இருக்கும் கடற்பகுதியிலையும். நாங்கள் வந்து அதை நன்றாக கழுவ வேணும். அதில் இருக்கிற அந்த தேவையில்லாத பகுதிகள் எல்லாம் கழுவி. ஆனால் இதில் பெருசாக அவ்வளோ தேவையில்லாத பகுதி ஒன்று வேற அந்த இப்படியான பகுதி இந்த இந்த இப்படி ஓ குடல்கள் சின்ன சின்ன பகுதிகள் இருக்கும்.
அதில் குடல்கள் அதுகள் இருக்கும். நாங்கள் அதுகளுக்கு
அதில் வடிவாக கழுவினா சரி. நன்றாக கழுவி போட்டு வெட்டினோம்னா நல்ல.
நாங்கள்
நாங்கள் வடிவாக நன்றாக கழுவிட்டோம். சாதாரண மஞ்சள் தூள் போட்டு கழுவினீங்கன்னா அந்த வெடுக்கு தன்மையால் ஒன்றும் இருக்காது. ஆனால் நல்ல இறைச்சி மாதிரி நல்ல சுத்தபத்தமாக கழுவியாச்சு. இங்கே பாருங்க, நான் ரெண்டு தான் வாங்கினேன். சின்ன தான் ரெண்டு வாங்கினது. ஒரு ஒரு கொஞ்சம் கறியாக தான் வரும் அளவாக. மற்ற எல்லா நாளும் இது கிடைக்காது. பாருங்க கழுவியாச்சு. இனி இறைச்சி மாதிரி வெட்ட வேண்டியா இறைச்சி மாதிரி துண்டு உண்டா உண்மையாக பார்க்கவே இறைச்சி மாதிரி தான் இருக்கும். அது எங்களுக்கு அளவான துண்டு வெள்ள வெட்ட வேண்டியா.
பாருங்க, இலகுவாக வெட்டுப்படும். இந்த கனவா அதில் வெட்டுப்பட்ட மாதிரி இறைச்சி மாதிரி தான் இருக்கு. சரியா? நாங்கள் இறைச்சி கறிக்கு எப்படி எல்லாம் இதெல்லாம் போடுமோ அது மாதிரி இதுக்கும் போட்டு கறி காய்ச்சினா சரி.
அதில் வளவளப்புகள் இருக்கும், அதுகளை வடிவா கிளீன் பண்ணா சரி.
ஓ,
அதுதான் அது அந்த தோல் மாதிரி.
இதில் நாங்கள்லாம் சுரண்டி கிரண்டி எல்லாம் வடிவாக கழுவியாச்சு. பட் அவிச்சாம்படியாக ஈஸி.
இந்த புலம்பெயர் நாட்டுல இருந்து வாரார்கள் அந்த மட்டனுகள் இதுகளை இதன்றதை விட இதுகளை வாங்கி சாப்பிடலாம், என்ன
ஆனால் என்ன இதில் சவாலண்டா இது எல்லா நாளும் கிடைக்காது.
கிடைக்காதோ.
அதான் இதில் பிரச்சனை.
ஆனா கூட அந்த ஒரு போர்ட்லயாவது ஒன்று ரெண்டாவது இது வரும்.
ஓ, ஒன்று ரெண்டு பேரும் சில கடல் இதெல்லாம் இருக்குது.
இறைச்சியோட நல்ல ஈஸியா வெட்டுப்படுது போல.
ஓ, இறைச்சியோட ஈஸியாக வெட்டுப்படும். இப்போ நாங்கள் லாட் ஓ கனவா மாதிரி தான் கிடக்கு.
பார்த்தா அந்த கனவை மாதிரி தான் கிடக்குது பாக்க.
கிழங்குகள் கனவா மாதிரி கிடக்கு. தோட இறைச்சி கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட்
ம்
சரி, எல்லாத்தையும் வெட்டி எடுத்தாச்சு.
இனி நாங்கள் கறியை வைக்கிறோம்.
கறி வைக்கிறான் இனிவேல. நான் வெட்டினதெல்லாம் ரெண்டு சங்கண்டபடியாக தான் இவ்வளோ அளவு வந்திருக்குது. சில ஒரு பெரிய சங்கே வரும், கிலோ கணக்கில் வார சங்களும் இருக்குது.
அப்படின்னா அப்புறம் ஒரு கழுவுவோம், கழுவி போட்டு.
ஓ, கழுவி போட்டு மறுபடியும் கழுவுறோம். வெட்டைக்கு முதலும் படியாக உறைஞ்சி கழுவி எல்லாம் கூடலாம் வருத்துனாங்க. திருப்பியும் கழுவுறோம். காணு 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 தனி காணு பாருங்க எப்படி வந்துட்டேன். சரி, எல்லாம் தயார்படுத்தியாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கு, சங்கினுடைய இறைச்சி நீங்கள் யாரும் முதல் தடவையாக பார்க்குறாக்களும் இருப்பியல் என்னடா சங்கு சமைக்கிறோம்னு. சங்குல சில இடங்களில் கருவாடு வத்தல் எல்லாம் போட்டெல்லாம் கறி ஆச்செல்லாம் இருக்குது. இது நாங்கள் ஒரு வகையான சங்கு, இது சாப்பிட்ற சங்கு தான். பல இடத்துல சந்தையில் ஆதிரோடியில் போய் வாங்கி வந்திருக்கிறேன். ஆதிரோடி சந்தையெல்லாம் கிடைச்ச ரெண்டு சங்கு அங்கேருந்து வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். கடலால் கொண்டு வந்த உடனே வாங்கி கொண்டு வந்து எல்லாம் வெட்டி கழுவியெல்லாம் தயார்படுத்தியாச்சு. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் பால், சில பேர் பால் விடாமல் அந்த கறியும் வைக்கிறவங்க, அதுவும் ஒரு காட்டுக்கறி மாதிரி தனி டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சால பார்த்தீங்கன்னா சொன்னால் இடிக்கிறதுக்கு இஞ்சி இடிக்கிறதுக்கு வச்சுக்கிறோம். பாருங்க, உருளைக்கிழங்கு கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கிறோம். என்ன ரெண்டு சின்ன சங்கு எடுத்தபடியே உருளைக்கிழங்கு போட்டு தான் சமைக்க போகிறோம். இஞ்சால சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறோம். இறைச்சி கறிகளுக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்ல சுவையாக இருக்கும். இஞ்சால பச்சை மிளகாய், கருவேப்ப மிளகாய், இஞ்சால ரெண்டு தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிறோம். இஞ்சால இஞ்சி முள்ளியும் வச்சுக்கிறோம், அதுவும் போட்டு இடிக்க வேணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இஞ்சால இறைச்சி சரக்கு தூள், மிளகு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், எங்களுக்கு தேவையான எல்லாம் இதில் கிடக்கு. அடுத்த தூள் எல்லாமே இருக்குது. இனி கறி காய்ச்ச வேண்டிய. சரி, அடுப்பெல்லாம் நாங்கள் இப்படியே எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்க அடுப்பை மூட்டி வச்சிட்டோம். இப்போ சட்டி வச்சாச்சு. கொஞ்சம் அளவான மரக்கறி எண்ணெய் விட போகிறோம்.
எண்ணெய் கொஞ்ச நேரம் சூடாக வலிக்கிட்டோன்னே நாங்கள் வெங்காயமும் பச்சை மிளகாயும் கருவேப்பமிலையும் போட்டு வதக்க போகிறோம். முதலாவது இதுக்கு ஒரு அளவாக பெருஞ்சீரகம் போடணும். ஒரு சின்ன கரண்டி அளவு பெருஞ்சீரகம் போடணும். போட்டு அதை வதக்க வேணும். நான் அதை வதங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து சின்ன சீரகம் மிளகும் போட்டு இடிக்க போகிறேன் அதை. இப்போ இது வேகி வரைக்க நான் உருளைக்கிழங்கை போடணும். என்ன உருளைக்கிழங்கு அவிய கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ நாங்கள் அதோடு சேர்த்து உள்ளியே மிஞ்சியும் சேர்த்து இடிக்க போகிறோம். சரி, இடித்து வச்சாச்சு. நாங்கள் அதை ஒரே வேறு டைமில் அதெல்லாம் வதக்கி கொண்டிருக்கிற டைமில் இதெல்லாம் இடிச்சு இடிச்சு வச்சோம்டா கரைச்சல் இல்லை, இந்த சமையல் வேலைக்கு முடியும். இந்த உருளைக்கிழங்கு அவியத்தான் கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதை அவிஞ்சிட்டா சரி. அதை விட சில பேர் வந்து இந்த உருளைக்கிழங்கை தனியாக அவிச்சு போட்டும் இதுக்கு போடலாம். அப்படி நேரம் அவசரம் அவசரமாக சமைக்க வேணும், நல்லா உருளைக்கிழங்கு அவிய வேணும்னு சொன்னால் தனியாக உருளைக்கிழங்கை ஒரு சட்டிக்கை வச்சு அவிச்சு போட்டு அப்புறம் இதுக்கு வச்சு கொண்டாம போடலாம். சரி, அடுத்த வந்து தக்காளி பழம் போடுறேன். தக்காளி பழம், அடுத்த இஞ்சி பூண்டு இடிச்சதில் வந்து போட போகிறேன்.
எல்லாத்தையும் வடிவாக கலந்து விட வேணும். இந்த உருளைக்கிழங்கு வடிவாக அவிஞ்சிட்டுன்னா சரி. அப்புறம் சாப்பிடக்க சொல்லுவாங்க, நெஞ்ச இவன் சமைச்சவனுக்கு உருளைக்கிழங்கு அவியாமல் கிடக்குது இந்த எப்படி அப்புறம் அது வளமையா எல்லாரும் சொல்றாங்க சாப்பிட வைக்க அது இவ்வளோ இது இவ்வளோ உப்பு காணாது புளி காணாது. மற்ற இந்த சமையலும் வந்து இப்போ இப்போ நாங்கள் இந்த பிரட்டல் இப்படி செய்கிறோம். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு தங்கட தங்கட முறைகளுக்கு ஏற்ற மாதிரி பிரட்டல் கறியில வைப்பினோம். அடுப்பு வடிவா இருந்துச்சுன்னா சரி, நாங்கள் அந்த பக்கம் வந்து சிரட்டையும் வச்சு கிடக்கு. இப்போ பிறகு நல்லா இருந்துச்சுன்னா இந்த மண் சட்டி எல்லோ கொஞ்சம் நல்லா சூடுகள் பிடிச்சா தான் வந்து உருளைக்கிழங்கு அவியும். அடுத்தது வந்து ரெண்டு கரண்டி தூள் போட போகிறேன், மிளகாய் தூள். இந்த இது வந்து சில பேர் வந்து உரைப்பு கூடான்னு சொன்னால் கொஞ்சம் தூடே சூடே கூடே மடிப்பினோம். சில பேர் வந்து கொஞ்சம் உரைப்பு குறைவான்னு சொன்னால் குறைவாக மடிப்பினோம். நாங்கள் அளவாக போட்டுக்கொண்டா சரி. நான் ரெண்டு கரண்டி போட்டிருக்கிறேன். அடுத்தது வந்து மஞ்சள் தூள் ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கொஞ்சம் போடுறேன். நான் மஞ்சள் தூள் போட்டுறேன். அடுத்து இறைச்சி தரகு தூள் கட்டாயம் இறைச்சி கறிக்கு கட்டாயம் வேணும் அது. அடுத்தது பால். சரி, நாங்கள் இப்போ இறைச்சி போடுறோம். அதாவது சங்கு இறைச்சி, சங்கு கறி, சங்கு பிரட்டல் போட்டுட்டு அதையும் படிவா கிண்டி விட்டால் சரி. கடைசியாக உப்பு அதில் பார்த்து அளவாக விட்டோம்னா சரி, உப்பை போட்டால் சரி. இப்போ ஒரு வாசம் ஒன்று வருது. பார்வைக்கு பார்த்தா கனவா கறி மாதிரியும் கிடக்கு, இறைச்சி கறிகள் மாதிரியும் கிடக்கு. நாங்கள் தேவையான உப்பு நான் பாருங்க ஒரு ஒரு சின்ன கரண்டிக்கு கொஞ்சம் போடுறேன். ஒரு அளவாக ஒரு கொஞ்சம் தண்ணியும் விடுறேன். என்னென்னு சொன்னால் அவிய வேணும், மற்ற உருளைக்கிழங்கு அவிய வேணும். வேகி கொண்டு வர கடைசியாக வத்தி கொண்டு வரும் கறி. சரி, எல்லா வேலையும் பெரும்பாலும் முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் கொஞ்சம் பிரட்டலாக வர வத்த வேணும், மற்ற உருளைக்கிழங்கு கொஞ்சம் அவிய வேணும். அதில் வந்து எல்லாம் போட்டுட்டு இதை மூடி வைக்க போகிறோம். அளவாக எரிச்சு விட்டால் சரி. வேணுமெண்டா பிறகு கொஞ்சம் செல்ல எரிய எரிச்சலை கொஞ்சம் குறைக்கலாம். அடுப்பு எரிய கொஞ்சம் செல்ல பார்க்க சரியாக இருக்கும். எல்லாம் பிரண்டு நல்ல இதாக வரும்.
சரி, குறிப்பிட்ட நேரம் வேக விட்டாச்சு. பாருங்க வத்தி கொண்டு போகுது. இந்த பிரட்டல் அந்த நாங்கள் என்ன சொல்லுவோம், எங்களுக்கு கொஞ்சம் கிரேவியும் தேவைப்படுறபடியாக இப்போ இறக்க போகிறோம். உள்ள நாங்கள் தே இதுவும் போட்ட தக்காளி பழம் போட்டபடியாக பார்த்துட்டு அளவாக புளி தேவைன்னா கொஞ்சம் விடலாம். நான் பார்த்துனா கொஞ்சம் விடுறோம். சில பேர் தக்காளி பழம் போட்டால் தேசி புளி ஒன்றும் விட தேவையில்லை. பார்க்கவே ஆசையாக இருக்குது. வாசமும் வந்து மூக்க துளைச்சி கொண்டு இருக்குது. அங்கே மாமான் ரெடியாக இருக்கிறார் சங்கு கறி சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கு ஒரு பிடி. உண்மையா வாசம் தானாப்பா. மண் சட்டியில சமைச்சா வேறு லெவலா சொல்லி வேலை இல்லை. நீ என்ன இறக்க வேண்டியா பா, சும்மா வாசம் மூக்க துளைக்குதாப்பா. அஞ்சு பாருங்கோ, இந்த இந்த சோறை பார்க்கவே ஆசையாக தான் கிடக்கு. மாமா நானும் சாப்பிட போறோம். சும்மா சுட சுட பா. என்ன மாமா சாப்பிட்டு எப்படி இருக்கணும்னு சொல்றேம்மா. ஆ இறைச்சி தானப்பா, நல்லா இருக்கு. இந்த மட்டன் இறைச்சி மாதிரி கிடக்கு. இங்கே ஆ சுடுவது, கை வைக்கலாம் அளவுக்கு சுடுவது. இஞ்சால மாமா சாப்பிட்டு கொண்டு இருக்காரு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நான் தொழில் செய்த காலத்தில் இருந்து இப்போ தான் சாப்பிட்றேன். தொழில் செய்த காலத்தை விட்டு இப்போ தான் சங்கு அம்பு ஓ முந்தி சாப்பிட்டா இப்போ அம்புட்டுட்டு இப்போ தான் நல்லா இருக்கு.
ஆ முந்தி சாப்பிட நீங்கள். ஆ என்னண்டா மாமா முந்தி தொழில் செய்யக்கே சாப்பிட்டுதான், இப்ப கனாலத்தை பூரா சாப்பிட்றாரு. எப்படி இருக்கு? என்ன மாதிரி இருக்கு?
நல்லா இருக்கு. அந்த மாதிரி
இந்த இந்த சங்கம் போல் சாப்பிடுனீங்களே.
முதல் நல்லா இருந்தது. நீ சாப்பிடுவேன், நல்லா விட சாப்பிடுவேன் வடிவாயிலாம்.
ஆ முந்தி என்ன கறி செய்து சாப்பிடுறீங்களோ? போ என்ன செய்யற நீங்கள்?
ம்
கறியோ என்ன செய்யற நீங்கள் முதல்?
கறியாச்சு சுட்டு சாப்பிட்றது.
ஆ இதுவும் சுட்டு சாப்பிட்றான் பாத்தீங்களே.
இந்த கனவா மாதிரியும் கிடக்கு, நல்லா இருக்கு அந்த கிரேவியோட சாப்பிட. அந்த பிரட்டெல்லாம் வச்சா தான் டேஸ்ட் இப்படி இருக்கும் போட.
அப்படி தக்கனி ஒன்று, இப்படி தக்கனி ஒன்று இருக்கு கடலில். மிருக வழியாக தக்கனி இருக்கு.
ஆ இன்னொன்று இருக்கு.
என்னொன்று தக்கனி இருக்கு, சின்ன நண்டு.
ஆ
அதை அந்த பேரல் ஒட்டி இருக்கும்.
ஆ அதுவும் சாப்பிட்றது பாருங்க.
அதுவும் சாப்பிட்ற வெட்டி வச்சு சாப்பிட்றது.
கடல் உணவுல ஊர்பட்ட இதுகள் இருக்குது, எங்களுக்கு தெரியாது. இப்ப நான் ஒன்று இது கூட நானும் முதல்ல ஒருக்கா சாப்பிட்றேன், இரண்டாம் தரம் சாப்பிட்றேன். மற்ற அந்த நண்பர்களோட சேர்ந்து மன்னாருக்கு ஒருக்கா போனாங்களா, அப்போக்கே அந்த சங்கு கருவாடு சுட்டு சாப்பிடுனாங்க, அதுவும் நல்லா இருந்தது.
கவாட்டி கவாட்டி
அதுவும் சாப்பிட்றது என்னடாப்பா இல்லாதும் சாப்பிட்றான்.
அவை அவிச்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
ஆ ஓகே நண்பர்களே, உண்மையாகவே இனிமையான ஒரு சமையல், நல்ல உரைப்போட நல்லா இருக்குது. என்னென்னு சொல்றது, அப்படி ஒரு இறைச்சி கறி எப்படி காய்ச்சினாலோ அதே மாதிரி சுவையோட நல்லா இருக்குது. எனக்கும் பிடிச்சிருக்குது. ரெண்டாம் தடவை சாப்பிட்றேன். நீங்களும் யாரும் சந்தர்ப்பம் வந்தா என்ன இந்த சங்கல் எல்லாம் வந்து எல்லா இடம் எடுத்துக்கலாமா தெரியாது. நாளைக்கு செங்கி நாட்டுக்கு சொன்ன மாதிரி தான் இது எல்லா இடம் பெருமோரியாது. எங்களுக்கு ரெண்டு சின்ன சங்கம் நின்று நாளை அப்புறம் வந்திருக்குது. இது பெரிய அளவுலேயும் பெருமா. அப்போ நாங்கள் வெள்ளத்துறையில் வந்த அந்த சங்க காட்சி இன்றைக்கு உங்களுக்கும் காட்சிப்படுத்திருக்கோம். இன்னொரு காலில் உங்களை சந்திக்கும் வரை விடவர போகிறோம். என்று உங்கள் valvai sulax. பாய் பாய்.